Praise the Lord. Good morning. Greetings to all the matchless name of Lord and Savior Jesus Christ. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை வேளை நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. You will do well. Amen. நீதிமொழிகளின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரத்தினுடைய 3வது வசனத்தில் ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, பலியிடுவதை பார்க்கிலும் நீதியும் நியாயமும் செய்வதே கர்த்தருக்கு பிரியம். ஏனென்றால் ஆண்டவராகிய தேவன் இஸ்ரவேலின் முதல் ராஜாவாகிய சவுல் இடத்துல சாமுவேல் தீர்க்கதரிசி மூலமாய் இவ்விதமாய் சொல்லி அனுப்புகிறார், என் ஜனமாகிய இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து கொண்டு வரப்பட்ட நாட்களிலே அமலேக்கு அவர்களுக்கு வழிமறித்ததை என் மனதிலே நான் வைத்திருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவராகிய தேவன் சாமுவேல் தீர்க்கதரிசி மூலமா சவுல்ட்ட சொல்றாரு. அமலேக்கில் இருக்கிற ஒரு நபரை கூட ஆடு மாடுகள் முதற்கொண்டு எல்லாவற்றையும் கொன்றுவிட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் கட்டளை கொடுத்திருந்தார். ஆனால் இந்த சவுலோ ஆண்டவர் சொன்னதை மீறி கொழுத்தவைகளை சிறந்தவைகளை தனக்காக வைத்துக் கொண்டு மற்றவைகளை அவன் கொன்று போட்டான். ஆனால் வசனம் சொல்லுகிறது, சாமுவேல் தீர்க்கதரிசி சவுல்ட்ட கேட்கிறாரு, சவுலே, பலியிடுவதை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டு கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம் என்று அவர் சொல்லுகிறார். இந்த காலை வேளையில பலியிடுறோங்க, ஆண்டவருக்காக அதை செய்யறோம், இதை செய்யறோம், அதை பண்றோம், இதை பண்றோம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிற கற்பனைகளை கீழ்ப்படுகிற கை கொள்ளுகிற ஒரு சந்ததியை கர்த்தர் தேடுகிறார். இந்த காலை வேளையில கீழ்ப்படிவோம், ஆண்டவருடைய சத்தத்திற்கு செவி கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.